நிர்வாகம் செய்யக்கூடிய சுவாமிநாதன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால இந்த கிராமத்துல நாங்க கேக் வெட்டி கொஞ்சம் கொஞ்ச நேரம் மட்டும் கொண்டாடலாம்னு நினைக்கிறோம். கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா okay.
Happy birthday to you. Happy birthday to you. Swaminathan, Swaminathan. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Ah, ah, ah.
பிரவீனா யாரோ பீஸ் தரீங்களாப்பா?
Happy birthday to you. Happy birthday to you. Swaminathan, Swaminathan. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Ah, ah, ah.
பிரவீனா யாரோ பீஸ் தரீங்களாப்பா?
சரி, குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என தேடி வந்து செய்தி சொல்ல குயிலே குயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என
தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஒருத்தர் கூட ஆள் காணுமே, ஒருத்தர் கூட ஆள் காணுமே.
என்னடா டேய், என்ன ஆணவம் உனக்கு?
எங்க நம்ம படைபெல்லாம் காத்துங்கிறாங்க.
படை
நாலு நாள் ஆச்சு, இன்னும் சண்டைக்கு வரல. உன் கால போய்
பார்த்தாயா? படைகளை வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறோம்.
எங்க எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம குதிரை படைக்குது அந்த எல்லை வந்து போனான், நம்மள திசை திருப்புறான்.
தட்டிப்பயல் வரவில்லை. என்ன? ஓ, இருக்கலாம்.
விடக்கூடாது.
புறப்படு.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி பூவழகு ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி பூவழகு அறிமுகம் நாளே உன் அறிமுகம் நாளே ஒரு பொன்னி மலையிலம் ஒரு பூவை ஊசி காதே நான்
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
மாமா உன் பேரை சொன்னா மறிக்குழந்து வாசம். மாமா உன் பேரை சொன்னா மறிக்குழந்து வாசம். கனிமரமாக
தென்னை மரம் தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மரம் தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
அதோ தெரியுது பாரு.
ஒண்ணு பார்த்துன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சூப்பராகிறா. ஐயோ, ஆளை பார்த்தா பணம் மாறி மேரிக்கிறா. இதே பணம் மாறி வந்தா பணம் மாறி ஏறி பணங்கா பிடிச்சி சாப்பிட்டுட்டோம்.
இப்பவே பெரட்டி எடுத்துட்டு பனைமரமா இருந்தா நோண்டி முட்டுருமேடா பாவி.
அவ்வளவுதான், நுங்கு நோண்டி நோண்டி சாப்பிட்டுட்டான்.
நோல்லாம் நோண்டு.
டேய் போட்டா உன்னை பெத்தாலா இழுத்து போட்டா அதான் லப்பர் மாரி வந்துட்டுக்கிறேன்.
ஆ ஏழாம் மாசத்துல ஈத்து போட்டாங்க லப்பரா.
ஆள் பாரு நல்லா ஓலை வாழை கருவாடு மாரிக்கிறான்.
ஆ
ஐயோ தலைவா, நீ தலைவா சூரு
டேய், பெண்ணை கண்டா ஏன்டா அப்படி அலையிற?
தம்னிடா. அந்த ஆண்டவன் என்னை படிச்சதே பொம்பளைக்காகத்தான்.
பெண்கள் தமிழ்நாட்டின் கண்கள்.
பரவாயில்ல இருக்கட்டும், கண்ணு வராது பாத்துக்கிறேன்.
முதலில் அதை பொறுமை கடலினும் பெரிது.
அட என் வீட்டு ஏறு அதை விட பத்து பத்து லிட்டர் கறக்குதா.
சரி, பெண்ணை பார்த்து
ஆமா
எந்த நாட்டை சேர்ந்தவள், அவளுடைய பெயர் கேட்டவள்
ஏ போடா போடா. இந்த நாடகத்தை எப்ப கண்டுபிடிச்சா அதுல இருந்து பண்ணிக்கோ.
ஒண்ணுமே புரியல.
நான் போய் அவ பேரை கேட்கணும், அட்ரஸ் கேட்கணும், கேட்டு விட்டு உள்ள போய் உட்காந்து கிடக்கணும்.
ஏய்,
இவர் லவ் பண்ணி கிடப்பாரு, நான் எட்டி எட்டி பார்த்து கிடக்கணும். அப்படியே வந்தா சார்ஜில் வச்சு உள்ள போடா சேர்த்துருங்க. கதையை மாத்துறான்.
எப்படி?
நீ போய் அவ பேரு நான் அட்ரஸ் கேட்டு விட்டு உள்ள போடா, நான் பாத்துறேன்.
ஏய்,
பார்த்துட்டு போனால பார்க்காம போனா.
என்னங்க பாத்தியா?
அவன்கிட்ட நான் உக்காரு போய் மாத்திரா.
எப்படா?
நீ போ போய் நான் காட்டி விட்டு உள்ள போடா.
டேய், நான் உன் நண்பன்டா.
டேய் நண்பனாவது அந்த பொம்பளை சுத்தலாம் பார்க்க மாட்டேன்.
சரி, என் நண்பனாகி விட்டாய். உனக்காக அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், அவளுடைய பெயர் நானே கேட்கிறேன். நீ என் ஜாமான்.
டேய் என் ஜாமான் பிடிக்கல ஜாய்பில்ல, உன் ஜாமான்ல நான் பிடிக்குமா? உன் ஜாமான கடாச்சு போடா.
இது எப்பேற்பட்ட ஆயுதம்?
ஏய் இந்த சாமானுக்கு இங்க வேலை இல்லடா. நீ சின்ன பையன், உனக்கு தெரியாதா? பியா உனக்கு தெரியாதா? வாரி போட்டுடா போடுறா. அட போற ஓட்ட போயலாம். சின்ன பையன் உனக்கு தெரியாது எதுவா? நீ கேட்டு விட்டு உள்ள போ, நான் பாத்துருவோம்.
சரி சரி, இது கேள்.
எட்டி கிட்டி பாத்துறாதா, வரி வச்சிருவோம். ஆமா காய்ச்சலாம் வருங்க. ம் நீ உனக்கு தெரியாதா? போடா போடா.
இது வரைக்கும் எனக்கு சொல்லி தரல. சரி பெண்ணே,
எனக்கு
ஒரு பொம்பளை வந்து ஒரு பூ மாதிரி பார்க்கணும். அப்படி குளத்துல தாமரை எடுத்தாலும் தண்ணி சொட்டக்கூடாது.
ஏன்
அப்ப தண்ணி கலந்துடும், தாமரை தெரியாது. அது மாதிரி லகுவா லகுவா.
ஓ இப்ப பாரு பெண்ணே,
ஆ பொம்பளை
எனக்கு
கீழே பார்த்து பேசுறா, நேரா பார்க்காதடா. அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி.
இப்பதான பார்த்தோம்.
வட்டி டெவலப் பாஸ் பை வீலிங் தான் பண்ணும். போடா போடா.
மார்க்கமாக பெண்ணே,
எனக்கு
அவளை பார்க்காத பேசு.
அது எப்படி பார்க்கலாம்?
ஏன்னா அது போல நிறைய சம்பவத்தை நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி,
அவர் நேரடியாக போய் லெட்டர் கொடுத்து பால் மாறின்னு அவன் ஃப்ரெண்டை கூட்டு அவங்ககிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்பித்து, இவர் எழுதிட்டு அவர் எத்துமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எத்துமா கொடுத்து, இவன் எத்துமா குத்துக்கணும் நம்பர்.
பால் மாதிரி. ஆ ஆ
அவனுக்கு அப்படியே அந்த பொண்ணு பிக்கப் ஆகி போச்சு. அவன் விசின்னு கிளம்பிட்டான். ஏது குத்துவான் பொண்ணு மூசிங்களாம். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி முட்டு நான் மூச்சு கிடக்கணும்.
உனக்கே பயம் இருக்கு.
ஏ பொம்பளை விஷயம் எல்லாரும் பாய் வந்தா வருடா போடா மாட்டாவளா.
உதிக்கிற வாடு வயிறு வளர்க்காது.
நான் எல்லாத்தையும் சொல்ல போறேன். ஆமா
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
எனக்கு
உன்னுடைய பெயர்
பார்த்தேன்டா.
கேட்கிறேன். பெண்ணே,
தெத்தா தெத்தா ஐயோ ஓய்வு தெத்தாமே.
ஏன் அந்த மாதிரி காட்டுறேன்?
நான் என்ன பண்ணுவேன்? அவனுக்கு தெரிஞ்சு உனக்கு தெரிய மாட்டேங்குது.
பெண்ணே, டேய் டேய்
பாருங்க,
டேய் எந்த பக்கம் நான் திரும்பினா அவன் என்ன பார்க்கணும்டா. அதான் நான் கொஞ்சம்.
இனிமேல் நீங்க பாக்கிறதுக்கெல்லாம் வராதீங்க.
அப்ப நான் பார்க்க வராதோ?
பாடு பாடு போயிடு. எந்த நாட்டை சேர்ந்தவன்?
எனக்கு வந்திருப்பது நீங்க யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன வழி மடக்கிறீங்க?
அம்மாடா ஏய் வரவங்களாம் நம்மளே அட்ரஸ் கேக்குறாங்க. அதுக்கு தான் முதல்ல சொன்ன அந்த ஆதார் கார்டு எடுத்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கின்னு எத்தது கடாச்சிருக்கான் மாதிரியா.
நாளை முதல் அப்படியே நானே உரைக்கிறேன்.
நம்ம யாரும் சொல்ல அந்த குழந்தை பேப்பர் மாதிரியா.
பெண்ணே, இதே நாட்டை சேர்ந்தவன்
சொல்லுங்க.
ஏ ஏ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேல வந்துட்டுங்க.
முப்படை தளபதி ஆள வந்தான். வென்றிருக்கிறான்.
Sorry, I'm so sorry.
ஏங்க என்ன மனசார வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
குட்டி போட்டா கூட உன் லெவல் தான்
அவ கேட்டாளா?
வாயில ஏறிச்சு மேல.
தலைவா, இன்னைக்கு நம்ம சண்டைக்கு லீவ் விட்டுருவோம்.
ஏன்
ஆமா, இந்த பொண்ணை பார்த்துட்டு பேசிட்டு நல்லா பழகிட்டு போலாம்.
மலர்கொடியை பார்த்தவுடன் என் மனமானது சற்று சஞ்சலம் அடைகிறது.
மலர் கொடியா அவ பேரு? ஏய், யாரு நீ?
என் பேரா?
ஆ, யாரு?
நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
ராமண்ணா, ராமண்ணா, ஐயோ ராமண்ணா.
ஆமா,
ஐயோ, முதல்ல தெரிஞ்சிருந்தா உனது வந்து பார்க்க சாகல உன்னை சைடு அடிச்சிருப்பனே.
ரொம்ப சைட் அடிப்ப நீ.
நிறைய பேர் அப்படித்தான் பண்றான்.
சைட் அடிக்கிற மூஞ்சி தெரியாது.
அவன் தம்பி புரண்டா அவன் வீட்டுக்கு போறான், அவன் உக்கா லவ் போட்டு வந்துடுறான். தம்பி வீட்டை சேர்க்காதீங்க, லவ் போட்டு போறான்னு போ. பண்ணிட்டோம். அதுவும் நல்லதான், சாகர வேலை ஏறி போச்சு.
டேய் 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 சொல்ற அப்புறம் நீ இது
அது எல்லாமே நம்ம தான். ஒரு என்னடா என்ன ஒரு மாதிரியா தடவுற? என்ன ஆச்சு? அப்போ ஒரு மாதிரியா பேச, அப்போ ஒரு மாதிரியா பேசுற.
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இதே என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரியா இருக்கா?
நண்பா, கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும்,
ஏய், நீ என்ன ஒரு மாதிரியா நினைச்சு என்னடா போடா.
கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
என்ன எனக்கு கவிதை போடுறான்?
நீ முத்துக்களை விட பொக்கிஷமான
டேய், தொப்புள் அங்கே வைக்காதடா, போடா பையா. என்னடா நினைச்சுக்கிறா?
தற்சமயம் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
ஆ, இங்க எனக்கு வேலை இல்லை.
ம், ஏன்
டேய், நீ சொல்லல்றா. அதான் அந்த கடவுள் இருக்கிறான், நான் ஆண்டவன் சொல்றான். டேய் கொஞ்சம் இங்கே எதாவது நடக்க போகுது, நீ உள்ள போறா உள்ள போறான்றான். அதனால ஆண்டவன் சொல்றான், நான் நம்பி உள்ள போறேன். ஏன்னா சில பேர் வெளியூர் போவாங்க, அப்போ காக்கா காக்கா போவோம். அது அசிங்கன்னு நினைக்காதீங்க.
ஏன்?
வர்ற ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாற்ற பாக்குது.
அது எப்படி?
நம்ம ஓட்ட போய் கைவிட்டு வரதுங்காட்டியும் அந்த ஆபத்து நீங்கிடும். காக்காவுக்கு மட்டும்தான் தெரியும் வர ஆபத்துலாம், சில பேருக்கு தெரியாது. அது மாரி ஆண்டவன் சொல்றான், நம்பி உள்ள போறேன், கை பத்திரம், கால் பத்திரம், தலை பத்திரம்.
எதையும் தாங்கும் இதயா.
இப்ப சொல்லித்தான் நான் நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறேன். ஆ,
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்க
அதுதான் போய் இறங்குற வேலைக்கு தராங்க. என்ன பேசுறான், என்ன பேசுறீங்க? சரி பின்னா நான் போனோமா? சரி நான் போறேன், பார்த்துக்கோ உசாரி. என்ன ஏது உங்க இது ஆபத்து? ஆண்டவன் சொல்றான்.
நண்பனுக்காக விட்டுக் கொண்டான்.
டேய் ஆண்டவன் சொல்றான், போறேன் போடா. நாளைக்கு பாட்டு கச்சேரி ஒன்று ட்ரெயின்.
மலர்கொடி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே சற்று சஞ்சலமடைகிறது.
சொல்லுங்க. ஆ, இப்பதான் சஞ்சலம் ஆயிடுச்சா? இவ்வளோ நேரம் ஆட்டமா ஆடிருந்தீங்க, பாட்டமா குதியா குதிச்சுன்னு இருந்தீங்க.
உன்னை பார்த்தவுடன்
என்னை பார்த்த உடனே மனசே மாறிச்சுன்றீங்க.
ஆ மலர்கொடி, உன்னை பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல.
ஆ, என் முகமா? அப்படியா? சரிங்க.
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு. நீ இருப்பதோ தொலைதூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பது. வாழ்க்கண்ணே வா.
என்னங்க எதுக்காக இவ்வளவு அழகா வர்ணிக்கிறீங்க?
நான் சொல்ல வார்த்தை
நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு புரியலங்க.
கண்ணே உன்னை காண கம்மனை தடவா, கவியால் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கருங்கூந்தல் அலையானதோ துள்ளும் இடையிரண்டு கனியே.
அப்படியா?
வா கண்ணே வா.
எனக்கு இந்த நடு நேரத்துல போயிட்டு என்னை எங்க வர சொல்றீங்க? எதுக்காக வர சொல்றீங்க?
நான் சொல்ல வார்த்தை விளக்கமாக.
விளக்கமா சொல்லுங்க. ஆமா.
வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, ஆள வந்தான் இதயத்தில் கேட்பது காதல்.
வாசியா? சரிங்க.
I love you teacher.
I love you.
ஆ ஏ
போதும் நிறுத்துங்க. நான் ஏதோ எனக்காக வாழ்க்கையில நல்ல வார்த்தை சொல்லுங்கன்னு எதிர்பார்த்தா வந்த உடனே I love யூன்னு சொல்றீங்களே, ஒழுங்கு மரியாதையா போயிடுங்க.
பார்த்தவுடன் வருவது காதல், பார்க்காமல் வருவது வேதனை. காதலோ வேதனை.
ஏங்க நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
அப்படி என்றால்
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காம கலை இல்லைங்க, மீட்கப்படாத ஒரு சிலைங்க.
பிறகு மலர்கொடே, காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தெரிகிறது, இதயம் உன் அன்பை தெரிகிறது. I love you teacher.
என்னங்க உங்களை தயவு செய்து கையெழுத்து கும்பிடுறேங்க. நான் யார்? ஒரு சாதாரண எளிமையான குடும்பத்துல பிறந்த பொண்ணுங்க.
உண்மை
நீங்கள் யார்? இந்நாட்டு தளபதி யார்? உங்களுக்கு எனக்கு ஒரு பொழுது ஒத்து வராதுங்க.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு, மங்கை நினைத்தால் எதையும் சாதிக்க பிறகு. நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவர் வேண்டும் என்று என் மனத்தில் பிடிவாத வேண்டாம். மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்னங்க?
கண்ணால பார்க்கிறீங்க
கண்ணால வைக்கிற சப கட்டையா
கண்ணால பார்க்கிறீங்க
இடிச்சிட்டு போறே குடுத்துறையிலா அழகு நிலைதானே வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. கண்ணால வைக்கிற சப கட்டையா உன்னால சாட்சி விட்டா வாழ மாட்டையா இடிச்சிட்டு போறானே குடுத்துறையிலா அழகு நிலைதானே வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. இடிச்சிட்டு போறானே குடுத்துறையிலா அழகு நிலைதானே வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. நிறைய நடந்துகிட்டு தலை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறேன்.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை. கண்ணார பைக்கிற சப கட்டையா, முன்னால சாஞ்சு விட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போற குதிரையிலா, அழகடி நீ தானே வண்ண மயிலா.
போதும், நிறுத்துங்க.
போட்டு கொலையிலான் ஆசைப்பட்ட பிடிவாத உடம்புல ரத்தம் துளி வைக்க மாட்டேன். பிடிவாத குணம் வேண்டாம். கட்டி அரவணைத்து கடைசியாக
என்னால வர முடியாதுங்க. எத்தனை முறை கேட்டாலும் வர முடியாது.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. ஏழு வேளத்துல தேடி கூட உன்னை விடுவதில்லை. மனுஷனுக்கு கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஏழு வேளத்துல தேடி கூட உன்னை விடுவதில்லை. பாலடி உந்தர பத்து பால் மாட்டுவேன், பாலடி உந்தர பத்து பால் மாட்டுவேன். ஏழு கூட வகை என்னிடம் பேசுத உன்னை விடுவதில்லை.
புஷ்பராஜ்
முட்டாள் தொட்டால் சுடு நெருப்பு என்று கருதாத கருணாகவே, பட்டால் குத்து முள் என்று எண்ணி பார்க்கிறது ஈனப்பிறவியே. உள்ளம் இல்லை காம பள்ளம். கொடியவனே, யார் நாட்டின் தளபதி யார்? ஒரு பெண்களை பார்த்தால் தாயாகவும் தமகை நினைக்க வேண்டும். தாளம் நினைக்கிறாயே கொடியவனை. ஒரே இடி ஜாக்கிரதை.
அண்ணா, திருட்டு பேமானி பையன், அவன் மூஞ்சி பாருண்ணா, உன பிடிக்கிறவனே நல்லா இருப்பான். அவனை விட படு கேவலமா இருக்கிறான். நான் கேடு கட்ட பையன். நீங்களே வரலண்ணா, ஏன்னா அப்படியே முதல்ல மாதிரி முழுங்கிட்டு இருப்பான்.
இருங்கிருப்பான். ஆமா, அவன் கூட வந்த நாளக்காரனா.
அவன் எங்கனே தெரியல.
ஏய், இனி இப்படி செயல் செய்த நடப்பது வரை ஜாக்கிரதை.
முப்படை தளபதி என்று வராமல் மார் மீது எட்டு உதைத்து விட்டார். நல்ல வேலை.
நல்ல வேலை நான் கொண்டேனே. ஆண்டவா, நல்ல சமயத்துல நீ அவன் வாயில சொன்ன உள்ள போடா உள்ள போடான்னு நம்பி உள்ள போனா நான் தப்பிச்சேன். பாத்தாடே போடா பால, நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன என்ன எதை பார்த்தாய்?
என்ன போடா போட உன் நிலைமை பார்த்தியா?
என்ன பண்ணி
கலாந்தச்சு பார்த்துருந்தா அவன் நெஞ்சில காலை வச்சு வச்சிருந்தான் தௌசண்ட் பேர் நின்று பாத்தியா? காக்கா கோதை கூட சொன்னேன் நம்ம நேடா நீ. ஆனா நல்ல வேலை நான் இல்லாத போட்டேன். நான் இந்த என்ன கதி ஆயிருக்கும்.
என்ன
ஒரு நாட்டு தளபதின்னு தெரிஞ்ச உன் நெஞ்சில காலை வச்சுவேன்.
வச்சவன்
நான் இந்த வச்சிருப்பான்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழ் பண்பாட்டில் பிறந்தவன் அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ சரி சரி விடு.
ஆனால் என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ என்ன பண்ணலாம்? யாரு சாரு?
என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டும்.
காமான் போபாலா போபாலா.
புறப்படு.
ஓரத்தில
கேக்கடா சத்தமா.
வளவி விட்டாங்க வர வழச்சாங்க வழி பேரிச்சாங்க வளவி கடை ஓரத்தில வளவி ஒண்ணாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏன்
வாரி விட்டாங்க வர வழச்சாங்க
டுகு டுகு டுகு
பூமி ஒண்ணாங்க பூமி ரெண்டாங்க பூமி மூணாங்க வாங்க சொன்னேன்.
பாரு.
வரவழைச்சாங்க வழி பேரிச்சாங்க. பூரி கடை ஓரத்தில
ஏய்,
வாரி விட்டாங்க வரவழைச்சாங்க வழி பேரிச்சாங்க.